எம்எல்ஏ அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
எம்எல்ஏ நேமே எனக்கு தெரியாது.
எம்எல்ஏ வந்து கட்சிக்காரங்களை மட்டும் வராரு, பாக்குறாரு, போறாரு. பொதுமக்களை சந்திச்ச மாதிரி எதுவும் இல்லை.
சாதனையே இல்லையே, வேதனை தாங்க இது.
உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர்
இங்க வரலைங்க, அதெல்லாம் வரல, இங்க எல்லாம் யாரும் வரல.
எம்எல்ஏ வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு இது பாலிடெக்னிக் காலேஜ் வாங்கி கொடுத்துக்கிறாரு. இங்கே எல்லா இதுவுமே ரோட்டு இதெல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்துக்கிறாரு. இப்போ வந்து அவங்களுடைய ஒன்றுக்கு ஒரு பில்டிங் கூட வந்தது கிடையாது.
மனுஷன் கையில் பணம் இல்லை, வாழ்வாதாரத்துக்குண்டான வழி இல்லை. வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசு வேலை மாதிரி கிடச்சிச்சின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க பார்த்துக்குவாங்க.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து 600 ரூபா வரி போடுறாங்க. எதுக்கு அந்த வரி? எனக்கு கூட புரியல, அந்த வரி எதுக்கு?
1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் வேஸ்ட்டாக தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
உங்க எம்எல்ஏ அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
எம்எல்ஏ நேமே எனக்கு தெரியாது. செயல்பாடு இல்லை, எம்எல்ஏ நேமே தெரியாது. அது ஏடிஎம்கே தான் வின் பண்ணியிருக்காங்க. இதுவரையும் என் தொகுதிக்கு எதுவும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல.
இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
திமுக ஆட்சியிலையும் குறைபாடுகள் இருக்கு.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இருக்க கொஞ்ச நஞ்சத்தையும் ஒழுங்காக கவனிச்சாலே போதுமானதாக இருக்கும்.
இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ஒன்றுமே சாதனை இல்லைங்க. பழைய மாதிரி தான் இருக்குது, புதுசாக எதுவும் இல்லை. புதுசாக நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. பழைய மாதிரி எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. புதுசாக வந்து எதுவுமே பார்க்கல, எதுவும் நடக்கலை. நம்ம என்ன சொல்கிறது, அது இதுதான் புதுசாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். நடந்திருக்கு அது சொன்னால் தான் தெரியும்.
மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் சரியில்லை.
எம்எல்ஏக்களோட செயல்பாடு எப்படி?
எம்எல்ஏ வந்து கட்சிக்காரங்களை மட்டும் வராரு, பாக்குறாரு, போறாரு. பொதுமக்களை சந்திச்ச மாதிரி எதுவும் இல்லை.
அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை சார்.
சிறப்பா இல்லை, இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில எது சாதனையா பாக்குறீங்க?
சிறப்பாக இல்லை.
என்னை பொறுத்தவரை எதுவுமே இல்லைன்னு தான் சொல்றேன் நான்.
இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி முதல்வர் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த நான்காண்டு கால ஆட்சியில என்னென்ன வேலைவாய்ப்பு திட்டங்கள் உருவாக்கியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
I think நிறைய இன்வெஸ்டர்ஸ் பிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த இன்வெஸ்டர்ஸ் எதுவுமே இப்போ வேலை வாய்ப்போ ஒன்றும் மாறல. எல்லாமே ஒரே டாக்குமெண்ட்டாக தான் இருக்கு, எம்ஓயூ தான் இருக்கு. ஒன்றும் எதுவுமே அந்த நடைமுறைக்கு வரல.
2026 தேர்தல் வருதுமா, அடுத்த முதல்வராக யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இது செய்கிறாங்க, செய்கிறவங்க வரலாம், யாராக இருந்தாலும் வரலாம். நல்லா இது செய்கிறவங்க யாராக இருந்தாலும் வரலாம்.
எம்எல்ஏ வந்து எதிர்கட்சி எம்எல்ஏ தான் எங்கள் ஊர், எங்கள் எம்எல்ஏ. அதனால் வந்து மக்களுக்கு என்ன ஒன்று அவரால் முடிஞ்சது மட்டும்தான் செய்வார்.
இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
சாதனையே இல்லையே, வேதனை தாங்க இது.
அதிருப்தியா எப்படி பாக்குறீங்க?
அதிருப்தி தானே.
சட்ட ஒழுங்கு
இப்போதான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்றாங்க 1000 ரூபாய் கூட. அப்போல்லாம் முன்ன 3 வருஷத்துக்கு முன்னே செஞ்சிருந்தாங்கன்னா எல்லா மக்களும் ஓட்டு போட்டுருப்பாங்க. இப்போ வீடு வீடா தேடி உங்களுக்கு வந்துருச்சா உங்களுக்கு வந்துருச்சான்னு சொல்லி டோக்கன் கொடுக்குறாங்க. இப்போ டோக்கன் இப்போ எங்களுக்கு இப்போ தான் டோக்கன் வந்துச்சு. அதனால் இப்போ திடீர் திடீர்னு இப்போ செஞ்சு ஓட்டுக்காக இது செய்யறதில்ல. போன மாதம் கூட தான் பொங்கலுக்கு கூட எதுவுமே கொடுக்கல. 2 வருஷமும் பொங்கலுக்கு கொடுக்கல. இப்போ கண்டிப்பாக கொடுப்பாங்க.
உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர் சொல்லி பல பல திட்டங்கள்
இங்கே வரலைங்க, அதெல்லாம் வரல. இங்கெல்லாம் யாரும் வரல, இங்கெல்லாம் யாரும் வரல.
யாரும் வரல. சரி,
ஊத்தங்கரையில் இன்னும் வந்து இந்த சாலை பாதுகாப்பு ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்க. வேறு என்ன சொல்கிறது, ஆக்சிடெண்ட்டை குறைக்கணும். சாலை ஸ்கூல்லாம் கொஞ்சம் பஸ்ஸுக்கு டிராஃபிக்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
உங்க ஊருக்கு உள்ள அரசு மருத்துவமனை எப்படி இருக்கு?
சார் கொஞ்சம் டவுன் தான் சார்.
டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களா?
டாக்டர் இருக்காங்க சார், பட் அந்தளவுக்கு ஒன்றும் பேஷண்ட்டை காலையில் ஒரு டைம் ஈவினிங் ஒரு டைம் வராங்க, அதோட சரி. அதுக்கு மேலே கவனிக்கிறது ஒழுங்கா கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது டாக்டர்ஸ் பேஷன்ஸ்லாம்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ஏன் சார் எனக்கு தெரிஞ்சிருக்கு எதுவும் இல்லைங்க சார்.
மகளிர் உரிமை தொகையெல்லாம் சொல்றாங்களா, இலவச பஸ் எல்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதெல்லாம் வேஸ்ட்டு.
சரி,
மக்களுக்கு எந்த ஊத்தங்கரை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் ஊத்தங்கரைக்கு எதுவுமே பண்ணதில்லை சார்.
எதையுமே பண்ணல. 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
எதுங்க திமுக ஒன்று கூட நாங்கள் சாதனை பார்க்கல, ஒன்றும் இல்லை.
திமுக ஆட்சியில உங்க தொகுதிக்குண்டான
எங்கள் தொகுதியில் முன்ன இருந்த எம்எல்ஏ வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிறாங்க. இங்கே இது பாலிடெக்னிக் காலேஜ் வாங்கி கொடுத்துக்கிறாரு. இங்கே எல்லா இதுவுமே ரோட்டு இதெல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்துக்கிறாரு. இப்போ வந்து அவங்களுடைய ஒன்றுக்கு ஒரு பில்டிங் கூட வந்தது கிடையாது.
இன்னும் கொஞ்சம் வந்து நிறைய மகளிர் வந்து காவல் நிலையம் வந்து உருவாக்கணும். உருவாக்கி எங்கெங்க பெண்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து டீனேஜ் பெண்களுக்கு தான் பாதுகாப்பு. டீனேஜ் பெண்களுக்கு தான் குடும்ப ஃபேமிலி பெண்கள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாங்க. டீனேஜாக இருக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கணும்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, அதுல யார் அடுத்து முதல்வராக வரும்னு நினைக்கிறீங்க?
ஆமாய்யா. அடுத்த முறை இவர் தான் வரணும்னு நினைக்கிறேன், விஜய்.
யார், விஜயா?
விஜய்
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் வருவார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் வருவார். அதாவது நம்ம கொள்கையில் MGR எப்படி இருந்தாரா, ஜெயலலிதா அம்மா இருந்தாரா, அதே மாதிரி தான் இப்போ இல்லாத காட்சியும் நடப்பார். இது இப்போ மாற்றி போடுவோம் சட்டம்.
விஜய்க்கு இளைஞர்கள் சப்போர்ட் தான் இருக்கு, பெரியவங்க சப்போர்ட் இல்லைன்னு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இளைஞர் பெரிய எல்லாம் எனக்கு அனைத்துமே இருக்குது சட்டம், அனைத்து.
அனைத்தும் இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அதிகமாக இருக்குது.
போதைப் பொருள் பயன்பாட்டு அதிகமாக இருக்குங்கிற
அது எக்கச்சக்கம், அது இல்லாத ஆளுங்களே இல்லை.
இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில 4 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கியிருக்கிறதா குற்றச்சாட்டு இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடுத்தர மக்கள் இன்னும் ஏழையாக தான் போயிட்டு இருக்காங்க. பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு தான் இருக்காங்க. இப்போ இஎம்ஐன்றது வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. எல்லா கடைங்களும் போனால் இஎம்ஐ இந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு முதல் கொண்டு பொருளை வந்து இஎம்ஐ ஆக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர மனுஷன் கையில் பணம் இல்லை, வாழ்வாதாரத்துக்கு உண்டான வழி இல்லை.
வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசு வேலை மாதிரி கிடச்சிச்சின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. பட் அதுக்கு உண்டான செயல்பாடுகள் இங்கே எந்த ஆட்சியிலுமே இல்லை.
நம்மளை பொறுத்த வரையும் எந்த கட்சி வந்தாலும் சரி, மக்களுக்கு செஞ்சால் போதுமானது.
எப்படி பாக்குறீங்க?
மற்றபடி நாங்கள் யாரையும் குற்றம்லாம் சொல்ல விருப்பம் இல்லை.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. இதுல அடுத்து யார் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செஞ்சால் சரி.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து 600 ரூபா வரி போடுறாங்க. எதுக்கு அந்த வரி? எனக்கு கூட புரியல. அந்த வரி எதுக்கு? டவுனில் சொன்னால் டவுனில் வந்து நிறையா ஆளுங்க இருக்காங்க, தண்ணி பஞ்சம் ஏற்படும், அது ரைட்டு. பஞ்சாயத்தில் வந்து ஆளுங்க அதிகமாக இல்லைங்களே, அது வந்து வரி எதுக்கு அவங்க 600 ரூபா போடுறாங்க? அந்த எதுக்குன்னு தெரில.
இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அரசாங்கத்து மேல ஒரு குற்றச்சாட்டு, குப்பைக்கெல்லாம் வரி போடுறாங்க இந்த அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தண்ணிக்கே வரி போடுறவங்க எல்லாத்துக்கும் வரி தான் போடுவாங்க. நாம் எதுவும் சொல்கிறதில்ல. அரசாங்கம் வந்து என்னன்றது அது வந்து அவங்களுக்கா தெரியணும். மக்கள் வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் வந்து அன்றாட கூலி தான் போய் வேலை செய்கிறோம் நாங்கள். குப்பைக்கெல்லாம் வரி போட்டால் அது என்ன நம்ம சொல்கிறது? அதான் நம்ம சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ம்.
அதுல அடுத்து யார் முதல்வர் நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
அடுத்த 2026 வந்து இபிஎஸ் ஐயா எடப்பாடி அவர்கள் வரணுன்ட்டு இருக்கு.
2026ல விஜயும் போட்டி போடுறாரு.
ம்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆமாம், அவர் தனியாக நிற்கின்ற வாய்ப்பு இல்லை. கூட்டணி எதனா அமைச்சாருன்னா ஓரளவுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
அவர் தலைமையில கூட்டணிங்கிறாரு. அவர் தலைமையில யார் நம்பி கூட்டணி போவார்னு நினைக்கிறீங்க?
அது தெரியலைங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த போதைப் பொருள்கள் அதிகமாக இருக்கு, அதிகமாக புழங்குது தமிழ்நாட்டுல. இப்போ கடந்த ஆட்சியை விட இப்போ அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த விழிப்புணர்வு இன்னும் யாருமே கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் அந்த மெஷர்ஸ்லாம் எடுக்கணும். அப்போ எடுத்தால் தான் எல்லாமே தெரியும்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆமாங்க,
அதுல யார் அடுத்த முதல்வரானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இபிஎஸ் வந்தால் நல்லாயிருக்கும்.
எடப்பாடி இருந்தா நல்லா இருக்கும். எடப்பாடி வந்து அவர் பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்கிறாரு. அதை குற்றச்சாட்டா பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ காங்கிரஸ் கூட தான் திமுக கூட கூட்டணி, தனித்து நீக்க சொல்லுங்களேன் எல்லாத்தையும்.
எப்படி பாக்குறாங்க?
காங்கிரஸ் கூட தான் மொத்தம் 9 கட்சியில் கூட்டணி இருக்குது. இவர் எடப்பாடி ஒரு கட்சியில் கூட்டணி வச்சதுக்கு இவ்வளோ அமக்கலம் பண்ணினுக்கிறாங்க.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல அடுத்து யார் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
tvk தளபதி தமிழக வெற்றி கழகம் சார்.
விஜய் அவர்களுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இது வரைக்கும் எதுவும் இல்லை சார். நான் எங்கள் ஆட்சி காலத்தில் எம்ஜிஆரை பார்த்ததில்ல, அவர் ஆட்சியும் பார்த்ததில்ல, எம்ஜிஆரும் பார்த்ததில்ல. அவர் மூலியமாக விஜய் மூலியமாக அவர் பார்க்கலான்னுக்கிறோம். புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுறோம். இப்போ எத்தனை எத்தனை dmk போட்டிருக்கேன், என் சர்வீஸில் ஏடிஎம்கே எல்லாருக்கும் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. இப்போ எதுவுமே இல்லை. இது வரைக்கும் இந்த 4 வருஷம் முடிஞ்சு எதுவுமே இல்லை. பட் இப்போ புதுசாக ஒருத்தர் வராரு, வாய்ப்பு கொடுக்குறேன். பட் விஜயை பிடிக்கும், அவர் ஃபேன் தான் நான், பிடிக்கும். பட் அவருக்கு அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். நல்லா இருந்துச்சா நெக்ஸ்ட் டைம் யோசிக்கலாம்.
திமுக ஆட்சியில அதிருப்தி எதை பாக்குறீங்க நீங்க?
அடுத்தடுத்து என்ன பார்க்குறோம், அவங்க வந்து 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் வேஸ்ட்டாக தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, வேற ஒன்றும்.
எடப்பாடி அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அப்படிதான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
வெற்றி இது ஏதோ இன்னைக்கெல்லாம் பசங்களாம் சேர்ந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்றும் நாங்கள் இதுங்க இல்லை.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு வந்து இல்லாதவங்க தான் அங்கே போயிட்டு இருக்காங்க. எல்லா ஹாஸ்பிட்டலும் அந்த நிலைமையில தான் இருக்குது. டாக்டர் சரியான டாக்டருங்க இல்லை. ஏன் இங்கே நம்ம ஊத்தங்கரை தொகுதியே எடுத்துக்கிட்டிங்கன்னா நைட்டு நீங்கள் போனீங்கன்னாவே தெரியும். சும்மா ஒரு தலைவலிக்கு போங்க, நர்ஸை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி பாம்பு கடி எது போனாலுமே எங்கள் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை. ப்ரைவேட்லேயே கூட டாக்டருங்க இல்லை. அந்த மாதிரி தான் இருக்குது.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இதுவரையும் எனக்கு எதுவும் தெரியாது. அவர் வரட்டும், அவருடைய அறிக்கைகள் அவருடைய செயல்முறைகள் எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு
seeman அவர்களுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் அப்புறந்தே மக்களுக்கு தேவையானது செய்யணும்னு சொல்கிறாரு. அவரும் ஏதாவது கூட்டணி சேர்ந்து வந்தாருன்னா நல்லாயிருக்கும், எதிர்பார்க்கலாம்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
மார்க்கே கொடுக்க மாட்டேன் நான். 10க்கு மார்க் இல்லை, மார்க்கே தர மாட்டேன்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர்றது.
இல்லை, இதே வந்து எங்கள் தலைவர் இவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேறு. இன்னைக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், கொடுக்க கிடையாது. ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து மக்கள் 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 மக்களுக்காகவே வாழ்ந்து செத்து போயிட்டார். கடைசி வரைக்கும் யாரும் இல்லை. செத்து போனதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் போட்ட போயே இருக்காங்க.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
I think 3.5.
3.5. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல அடுத்து யார் முதல்வரானா தமிழ்நாடு நல்லது நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் தான்.
எடப்பாடியார் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியார் எப்படின்னா சாமானிய மக்களுக்கு ஈஸியாக புரிய மாதிரி பேசுவார். எடப்பாடியார் எப்பவுமே மக்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் செய்வார்.
இந்த திமுக ஆட்சி 4 ஆண்டு காலம் இருக்கு இல்லையா, இதுக்கு 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
ஆமாம், 10க்குங்களா? 10க்கு 5 மார்க்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல யார் அடுத்த முதல்வரான நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். அடுத்தது எடப்பாடி தான். எடப்பாடி வந்து நல்லா இருக்கும்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல தமிழ்நாட்டுல யார் அடுத்த முதல்வரானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருந்தாலும் இவங்க 5 வருஷம் ஏடிஎம்கே, அடுத்த 5 வருஷம் dmk, இப்படி தான் போயிட்டுருக்கு. நடுவில் வேறு tvk வருது. மக்கள் எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல.
மக்கள் விரும்பும் வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தானே. ஏன்னா அவரோட கொள்கைகள் ஏன்னா எல்லாருக்குமே மக்களுக்கு பிடிச்சிருக்குது.
அதுதான் அது எப்படி இருக்கு?
பரந்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த விமான நிலையத்துக்கு பார்த்தாங்க. ஆனால் நம்ம தளபதி வந்து போராடி அதை மக்களுக்கே மீட்டு கொடுக்கணும்னு போராடுனுக்கிறாரு. ஸோ அதனால வந்து 2026ல் வந்து பார்த்தீங்கன்னா நமது முதல்வர் வந்து தளபதி தானே.
அவர் யார் கூட கூட்டணி வச்சா முதல்வராக வரணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் அந்த அளவுக்கு எதுவும் சிறப்பாக இது இல்லைண்ணா.
சிறப்பான இல்லை.
ஆமாண்ணா, கூட்டணினா பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே
ஆகஸ்ட் மாசம் வந்து மறுபடியும் ஒரு மாநில மாநாடு நடத்த இருக்காரு, ரெண்டாவது மாநாடு மதுரையில.
ஆமாண்ணா. ஆமாண்ணா, மதுரையில் நடக்குது 25ஆம் தேதி.
ஆமா, அந்த மாநாடுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்போ
கூட்டணி பத்தி அறிவிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரும்ண்ணா, சிறப்பாக செயல்படுவோண்ணா.
சிறப்பாக செயல்படுவார்னு நினைக்கிறீங்க.
ஆமாண்ணா.
விஜய் வந்து எடப்பாடியாரோட கூட்டணி வச்சா கண்டிப்பான முறையில திமுக தோத்துருவோம், விஜய் ஜெயிச்சிருவாருன்னு சொல்றாங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக எடப்பாடியார் கூட கூட்டணிக்கு 100% வாய்ப்பு உண்டுண்ணா.
எப்படி பாக்குறீங்க? விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே உதயநிதி மேல இருக்க கோவம்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
நான் அது வந்து திமுக சைடு கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லைண்ணா. ஏன்னா மக்கள் விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகள், இந்த அவங்களுடைய நல்லது. ஸோ அதனால் அதை பற்றி வரத்துக்கு தான் நம்மளோட முதல்வர் வந்து விஜய் வந்து வரத்துக்கு அந்த அளவுக்கு இதாக இருக்கிறாரு தவிர மற்றபடி எந்த ஒரு இது இல்லைண்ணா.